நிலவினை நம்பி இரவுகள் இல்லை, விளக்குகள் காட்டும் வெளிச்சத்தின் எல்லை, ஒரு வாசல் மூடி மறுவாசல் வைப்பான் இறைவன். இதை பற்றி தான் பேச போகிறோம். நம்ம ரிலேஷன்ஷிப்பு உறவுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், சங்கடங்கள், துரோகங்களோடு நடந்திருக்கும். அப்படி நடக்கும்போது சில ரிலேஷன்ஷிப் நம்ம விட்டு போகும். அப்போ வந்து நம்ம வந்து என்னடா அது இப்படி ஆயிடுச்சே எப்படின்னா, ஒரு யாரோ ஒருத்தன் போயிருந்தா பரவாயில்ல, அவனை உயிரே நினச்சிருப்போம், அவன் தான் உண்மையை நினச்சிருப்போம், அவனை நம்பி தான் எல்லாத்தையும் சொல்லியிருப்போம், சீக்ரெட்ஸ் எல்லாமே இருந்திருக்கும். அவனே நம்மளை விட்டு போயிட்டான் அப்படிங்கும்போது ஒரு பெரிய ஆழ்ந்த கவலைகள் வரும், துக்கம் வரும் இல்லையா? அதுதான் அந்த லைன் சொன்னது. ஒரு வாசல் மூடுனா இன்னொரு வாசல் கண்டிப்பாக திறக்கும். இதுதான் இயற்கை, இயற்கை நீதியே தான். அதை நம்ம உள்வாங்கிக்கிட்டோம்னா அப்படின்னா இதை வந்து ஈஸியாக கடந்து போகலாம். ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஒரு உறவை வந்து நீண்ட நாள் உறவு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து கட் பண்ணிட்டு திருப்பி போகணும் அப்படிங்கிறது கஷ்டம்தான். பட் ஆனால் வேறு வழியே கிடையாது. இது வந்து இயற்கையினுடைய முக்கியமான ஒரு பார்ட். நீங்கள் எப்படி வந்து தொடர்ந்து உங்களை வலுப்படுத்திக்கிட்டே இருக்கணும்னா புது புது உறவுகள் தான். ஒரு கதவு மூடிடுச்சு, ஒரு விண்டோ மூடிடுச்சு, ஒரு ஜன்னல் மூடிடுச்சு அப்படிங்கிறதுக்காக அது மொத்தமாகவே மூடிடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது. இன்னொரு வாசல் திறக்கப்படும். அந்த வாசலில் புது உறவுகள் வந்து உங்களுக்கு திறக்கப்படும். ஒரு விஷயம் உங்களை விட்டு போயிருச்சு, உங்களால் மனம் ஏற்றுக்கொள்ளப்படலை, ஒரு துரோகத்தை உங்களால் ஏற்றுக்கவே முடியாது. நிறைய விஷயங்கள் வந்து பேசி தீர்த்தரலாம், நிறைய பிரச்சனைகள் வந்து நிறைய சங்கடங்கள் வந்து பேசி தீர்த்தலாம். ஆனால் ஒரு துரோகத்தை வந்து பேசி தீர்க்கவே முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது அதை எட்டி மிதிச்சு மிதிக்காமல் கடந்து போகிறது தான் பெஸ்ட்டு. எட்டி மிதித்தாலும் பிரச்சனை கிடையாது, ஆனால் டேமேஜ் ஆகும். அது இல்லை தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா கடந்து போகிறது தான் பெஸ்ட்டு. ஒரு வாசல் மூடிடுச்சு அப்படிங்கிறதுக்காக கவலைப்பட தேவையில்லை. இன்னொரு வாசல் கண்டிப்பாக திறக்கப்படும், உங்கள் சைடு நியாயம் இருக்கும் வரை. அதான் வந்து இங்கே புரிஞ்சுக்கணும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்போ ஒரு ஒரு இடத்துல நமக்கு அனுமதி இல்லை ஆயிடுச்சுன்னா அது எண்டு கிடையாது. உங்களுக்கு இன்னொரு இடம் கிடைக்கும். அங்கே நம்ம சிறப்பாக இதை விட பன்மடங்கு சிறப்பாகவும் அழகாகவும் வாழலாம். அது ரொம்ப வலுவாக ஆழ்ந்து எல்லாருமே அதை புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு சின்ன லைஃப்பில் ஒரு உறவால் உங்களுடைய ஒரு ஸ்பேனே வந்து வேஸ்ட்டாக போகக்கூட வாய்ப்பு உண்டு. ஆனால் அப்படி போகுது அப்படின்னா திருப்பி நம்மளால் வந்து நமக்கு இன்னொரு ஸ்பேன் கிடைக்கும். ஒரு பிலீஃப் தான். எப்படின்னா இந்த இயற்கை, இந்த கடவுள் எல்லாமே சேர்ந்து நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு தான் படைச்சிருக்காங்க. இதில் நம்ம சிறப்பாக வாழத்தான் போகிறோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துக்கிட்டே இருக்கணும். அதை பதிவுறதுக்காகவும் அந்த நம்பிக்கையை எல்லாருக்கும் விதைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு. Thanks for வாட்சிங்.